லா இலாஹ இல்லல்லாஹ்.
நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்து, அன்புக்குரிய பெரியவர்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், தஆலு அத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும், உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ அதை நான் ஓதி காட்டுகிறேன், வாருங்கள் என்று சொல்லுங்கள். அல்லா துஷ்ரிக்கு பிஹி ஷையன், அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்கக்கூடாது. ஒபில் வாலிதைனி அஹசானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். நஹ்னு நர்சுக்குக்கும் வய்யாகும், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாம் தான் உணவளிக்கிறோம். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ மா ஸஹர மின்ஹா வமா பத்தன், வெளிப்படையாகவோ அந்தரங்கமாகவோ எந்த ஒரு மானக்கேடான செயல்களின் பக்கமும் நீங்கள் நெருங்காதீர்கள். வலா தக்துல் நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக்கி, அல்லாஹு தஆலா கண்ணியமாக்கி எந்த ஒரு ஆத்மாவையும் உண்மையை கொண்டு என்று நீங்கள் கொலை செய்யாதீர்கள். தாலிக்கும் வசாக்கும் பிஹி, அல்லாஹு தஆலா இதை கொண்டு உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். லஅல்லக்கும் தஅகிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி. வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லத்தி ஹிய அஹ்சனு ஹத்தா யப்லுக அஷுத்தஹு, அனாதைகள் அவர்கள் பருவ வயதை எய்துகின்ற வரையிலும் அவர்களுக்கு எது நல்லதாக இருக்கிறதோ அதை கொண்டே அன்றி அனாதைகளுடைய பொருள்களின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம். வஅவ்ஃபுல் கைல வல் மீசான பில் கிஸ்தி, அளவை நிறுவையை நீங்கள் நேர்மையாக நீங்கள் செய்யுங்கள். லா நுகல்லிஃபு நஃப்ஸன் இல்லா வஸ்ஆஹா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்கு இயன்றவாறே அன்றி நாம் சிரமம் கொடுப்பது இல்லை. ஒய்தா குல்தும் ஃபாதிலு வலவ் கான தா குர்பா, நீங்கள் சொல்லுவதாக இருந்தால் உறவினர்களாக இருந்தாலும் சரி நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஒபி அஹதில்லாஹி அவ்ஃபு தாலிக்கும் வசாக்கும் பிஹி லஅல்லக்கும் ததக்கரூன், அல்லாஹ்வுடைய அபிமானத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இதை உபதேசம் செய்கிறான் நீங்கள் நினைவு கொள்வதற்காக வேண்டி. வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன், இதுதான் என்னுடைய நேரான வழி, அதையே நீங்கள் பின்பற்றுங்கள். ஒலா தத்தபிய சுபல, மற்ற பாதையை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஒத்தவர்ரகபிக்கும் அந்த சபீலிஹி, நேரான வழியை விட்டும் நீங்கள் பிரிந்து விடுவீர்கள். தாரிக்கும் வஸ்தாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீன்களாக ஆகும் பொருட்டு அல்லாஹு தாலா இதை உங்களுக்கு உபதேசம் செய்கிறான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். அன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது, அவர்கள் சொல்கிறார்கள், அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி அஷர கலிமாத்தின், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு பத்து கலிமாக்களை கொண்டு எனக்கு உபதேசம் செய்தார்கள். ஃபகால் அவர்கள் சொன்னார்கள், லா துஷ்ரிகு பில்லாஹி ஷையன், அல்லாஹ்வுக்கு எதையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள். ஒயின் குதில்த ஒஹொரித்த, நீங்கள் கொல்லப்பட்டாலும் சரி, நெருப்பிலிட்டு கரிக்கப்பட்டாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதீர்கள். ஒலா தஅுக்கன்ன வாலிதைக்க, உங்களுடைய பெற்றோர்களை நோவினை செய்யாதீர்கள். ஒயின் அமராக்க அன் தஹ்ருஜ மின் அஹலிக்க ஓ மாலிக்க, உங்கள் குடும்ப பொருளாதாரம் ஆகியவற்றை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் என்று உங்களுக்கு அவர்கள் ஏவினாலும் கூட உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நோவினை செய்யாதீர்கள். ஒலா தத்ருக்கன்ன சலாத்தன் மக்தூபத்தன் முத்தஅம்மிதன், கடமையான தொழுகையை வேண்டுமென்று நீங்கள் விட்டுவிடாதீர்கள். பயின் நம்மன் தரக்க சலாத்தன் மக்தூபத்தன் முத்தஅம்மிதன், கடமையான தொழுகை யார் வேண்டுமென்று விட்டுவிடுகிறார்களோ ஃபகத் பரியாத் மின்ஹு திம்மத்துல்லா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவர்களை விட்டு நீங்கிவிடுகிறது. வலா தசரபன்ன ஹம்ரன், மது அருந்தாதீர்கள். ஃபைன்னஹு ராசுக்குல்லி ஃபாஹிஷத்தின், ஒவ்வொரு கெட்ட காரியத்திற்கும் அதுதான் தலையாக காரியமாக இருக்கிறது. ஒய்யாக்கு வல் மாசியத்தி, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஃபைன்னபில் மாசியத்தி ஹல்ல சகத்தல்லா சகத் சகத்துல்லாஹி, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஒய்யாக்கு வல் ஃபிரார மின் ஜஹவி, போர்க்களத்தை விட்டும் விரண்டோடுவதையும் உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். ஒயின் ஹலக்கன் நாசு, மனிதர்கள் அத்தனை பேரும் ஹலாக்கானாலும் சரி, மனிதர்கள் அத்தனை பேருக்கும் மரணம் ஏற்பட்டாலும் சரி, ஃபஸ்புத், நீங்கள் தரிபட்டிருங்கள். அன்ஃபிக் அலா அஹ்லிக மின் தௌலிக்க, உங்களுடைய செல்வத்திலே இருந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் நல்ல முறையில் செலவழியுங்கள். வலா தர்ஃப அன்ஹும் அசாக்க அதபன், அவர்களுக்கு ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி உங்களுடைய குச்சியை நீங்கள் அகற்றிவிட வேண்டாம்.
வஹபுஹும் ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எனக்கு இந்த பத்து உபதேசங்களை செய்தார்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹு தஆலா சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில உபதேசங்களை சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. அஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.